ஓம் அகத்தீசாய நமோ நமக. ஓம் ஸ்ரீ மகா வாலைச்சித்தரை போற்றி போற்றி. ஐயா, நான் வந்துட்டு கடந்த பௌர்ணமியில் தான் நான் மாலை போட்டேன். வீட்டில் தவத்தில் இருந்தேன். இருக்கும்போது முதல் 3 நாட்கள் எந்தவித ஒரு அறிகுறியும் எனக்கு தென்படலை. 3 நாள் கழித்து வந்துட்டு அங்கே வந்துட்டு நத்தமில் சத்திரப்பட்டியில் விபூதி சித்தர் அப்படின்னு ஒருத்தவங்க இருந்தாங்க. நான் அவரை வந்துட்டு முன்னாடி போய் பார்த்துட்டு இருந்தேன்.
ம்.
ஒரு 2 வாரங்களாக போகலை.
ம்.
ஸோ அவருடைய குடில் அங்கே நான் போய் நிற்கிற மாதிரி எனக்கு தவத்தில் முத நாள் தெரிஞ்சிச்சு.
ம்.
அடுத்து 2வது நாள் அந்த நிற்க மட்டும்தான் செஞ்சேன். அவரை பார்க்கவோ எதுவுமே இல்லை அந்த தவத்தில். அது அதோடு முடிஞ்சிடுச்சு. அடுத்து ஒரு 2 நாள் கழித்து ஒரு 2 சித்தர்கள், அவங்க உருவம் என்னன்னு எனக்கு தெரியல, காவி உடையில ஜடா முனிகளோட அவங்க வந்துட்டு நடந்து போயிட்டு இருக்காங்க. என்னோட பொண்ணு வந்துட்டு இருக்கா. அவளை கூப்பிட்டு அங்கே ஒரு பர்ஸ் ஒன்று கீழே கிடக்கு, ஒரு ஜென்ஸோட பர்ஸு, அதை எடுத்து கொடு அப்படின்னு கேட்குறாங்க.
ம். ம்.
அவள் போய் எடுத்து அவங்க கையில் கொடுக்குறா.
ம்.
அதுலேருந்து காசை எடுத்து அவள் கையில் கொடுத்துட்டு நீ வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிடுறாங்க.
ம்.
இது வந்துட்டு அங்கே நடந்தது. அதுக்கப்புறம் நான் போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை இங்கே ஊருக்கு வந்திருந்தேன். அங்கே காலையில் வந்துட்டு பூஜையில் உட்காந்துருக்கும்போது எனக்கு மனசு ஒரு நிலைப்படவே இல்லை. என் பொண்ணு என்னை கிராஸ் பண்ணி போனான்.
ம். ம்.
போகும்போது என் கன்னத்தில் அவள் ஈர கையை வச்சுட்டு போகும்போது அவளை பார்த்துட்டு ஏன் இப்படி பண்ணுறேன்னு கேட்டுட்டு நான் கண்ணை முன்னோடனே ஒரு செகண்ட் முழு சிவலிங்கம் அப்படி பெரிய ஒளியாக ஒரு சிவலிங்கம் வந்துட்டு தோன்றிட்டு மறைஞ்சிட்டார்.
ம். ம்.
இது நடந்தது. இது நேற்று காலையில் வந்துட்டு பூஜையில் உட்காந்துருக்கும் போது எனக்கு வேலனுடைய வடிவம் மட்டும் முழு வேலாக தெரியலை.
ம். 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 ம்.
ஆனால் அதனுடைய சூட்சமம் வந்துட்டு இன்னைக்கு காலையில் நீங்கள் வேலுக்கு சந்தனா அபிஷேகம் பண்ணும்போது பண்ணீங்க இல்லையா, அதுவும் இதுவும் எனக்கு ஒன்று போல் கனெக்ட் ஆச்சு.
ம்.
ஸோ வேல் வந்ததுக்கான விடை வந்துட்டு எனக்கு இங்கே கிடச்சிச்சு.
ம். ம்.
இதற்கு இடையில ஒரு சின்ன ஆக்சிடெண்ட்டு என்னென்னா, நான் வந்துட்டு வண்டியில் வந்துட்டு இருக்கும்போது என்னை ஒரு லாரி கிராஸ் பண்ணி போகுது.
ம். ம்.
நான் சிவனோட கோயிலை கிராஸ் பண்ணுறேன்.
ம்.
கிராஸ் பண்ண அடுத்த ஒரு 5 நிமிஷத்தில் என்னோட வண்டி டயர் முழுசாக கலண்டுருச்சு. பேக் வீல்
ஆ? வண்டி டயர்
முழுசா. ஏன்னா வண்டியில் நட்டே இல்லை.
ஆ.
ஆச்சரியம் என்னன்னா அந்த இடத்துல எந்தவித இதுவும் ஆகலை எனக்கு.
ஆ.
அப்படியே வண்டி உட்காந்துருச்சு, முழுசாக கலண்டுருச்சு.
ஆ.
அதுலேருந்து ஒரு 10 அடி தூரத்தில் ஒர்க் ஷாப்பு.
ஆ.
ஸோ அது மதுரைங்கும்போது ஃபுல் டிராஃபிக்கில் இந்த இன்சிடெண்ட்டு நடுவில் இது வந்துட்டு எனக்கு என்ன ஒரு ஆச்சரியம் அப்படின்னா, அந்த சிவனை வந்துட்டு சிவனே காப்பாத்துன்னு சொல்லிட்டு நான் கிராஸ் பண்ணுறேன்.
ஆ.
எப்போவுமே நான் வந்துட்டு பார்த்துட்டு போயிடுறது. அந்த ஒரு நிமிஷம் வந்துட்டு மொத்தமாக காப்பாற்றி கொடுத்துட்டாரு. எனக்கு டயர் மொத்தமாக அந்த போல்டே இல்லை.
சரி, சரி.
அது எப்படிங்கிறது எனக்கு தெரியல.
நட்டு இல்லை.
நட்டே இல்லை.
ம்.
அந்த வண்டியில தான் நானும் என் குழந்தை என் கணவர் எல்லாருமே பிரயாணம் பண்ணுறோம். ஒரு டெய்லி எடுத்துகிட்டு போகிற ஒரு வண்டி தான்.
ம்.
ஆனால் அதில் எந்த வித வித்தியாசமும் தெரியல. ஓடிட்டு போகும்போது வண்டி ஆடுறதோ எதுவுமே தெரியல.
ம்.
சடனாக மொத்தமாக உருவிருச்சு.
ம்.
அந்த சமயத்தில் அந்த சிவனை தாண்டி வரும்போது எனக்கு காப்பாற்றி கையில் கொடுத்தார். இது நடந்து 4 நாட்கள் ஆச்சு.
சரி.
அதே மாதிரி இன்னைக்கு காலையில் இங்கே உட்கார்ந்துருக்கும் போது எனக்கு ஒன்றும் இல்லை, ஒரு பெரிய ஒளி மட்டும்தான் தெரிஞ்சிச்சு.
ம்.
இருட்டாக இருந்தது, திடீர்னு ஒரு பெரிய பிரகாசமான ஒளி.
ம்.
ஒளி வேற எதுவுமே தெரியல, அந்த ஒளி மட்டும்தான் என் கண்ணுக்கு தெரிஞ்சிச்சு.
ம்.
இதுதான் இன்னைக்கு நான் கண்ட கனவு.
சந்தோஷம். இந்த நிகழ்வெல்லாம் நீங்கள் சிவமாலா அணிஞ்ச பிறகு வரக்கூடிய நிகழ்வுகள்.
இது வந்துட்டு முழுவதுமே நான் இங்கே வந்துட்டு மாலையை வாங்கினதுக்கு அப்புறம் வந்த நிகழ்வுகள், என் வாழ்க்கையில நடந்த நிகழ்வுகள் இந்த ஒரு 2 வாரங்கள்ல.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
இறை பேராற்றல் வளம் வருகின்ற சபைதனில் ஆற்றல் ஒன்றிரண்டு அல்ல, பிரபஞ்சம் முழுவதும் இருக்கும் அத்துணை ஆற்றல்களும் வளம் வருகின்ற இச்சபைதனில் வந்தமர்ந்து உயர் சபையாய் உன்னத சபையாய் சிவமகா வாலை சித்தனை அற்புதமான வாழும் குருவாக ஏற்றவன் கரமதிலிருந்து சூடிய அற்புதமான அருள் மாலை சிவமகா வாலை சித்த சிவமாலை சூடிய அக்கணமதிலிருந்து 3 தினங்கள் எத்தகைய அசைவும் இல்லாது எத்தகைய நிகழ்வும் இல்லாது இருந்தது. உன்னுடைய ஆன்ம நிலைக்குள், உன்னுடைய ஆன்ம அத்தகைய நிலைக்குள் சிவசபையினுடைய சூட்சம நிலையது நடந்தேறி கொண்டிருந்த அற்புதமான அத்தகைய 3 தினங்கள் கடந்த மறு தினத்தில் தெரிந்த அற்புதமான காட்சி சித்தனுடைய அத்தகைய தலம் சென்று நின்றது போலவும், அத்தலம் சென்று நின்ற தலம் என்பது பிரபஞ்ச மகாசபை என்பது பிரபஞ்சத்தினுடைய அற்புதமான ஆற்றல்களை கிரகிக்கின்ற நிலை கொண்ட சபையாதலால் நீர் நின்ற தளம் அச்சித்தனுடைய திருவுருவம் தாங்கிய பிரபஞ்ச மகாசபையினுடைய அருள் தலமே என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
நமக.
அந்நிலை பெற்ற காட்சிகளுக்கு அடுத்தாற்போல் தன் இல்லமதில் ஆழ்ந்து தவத்தில் அமர்கின்ற பொழுது உச்ச நிலைக்கு செல்லாது மழலை வருடிய அத்தகைய நிலைதனில் உனது கண்களுக்கு ஞான அகக்கண்களுக்கு தெரிந்த அத்தகைய சிவலிங்கம் என்பது பிரபஞ்ச மகாசபையில் அற்புதமாக அத்துணை அபிடேக நிலைகளையும் ஏற்று தேவர்களும் சித்தர்களும் அமர்ந்த அருளாற்றலோடு சிவமகா வாழைச்சித்தனுடைய ஆற்றலை தாங்கி நிற்கின்ற சிவலிங்கத்தை நீர் ஞான நிலையில் கண்டாய் என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு பெறுகின்ற அற்புதமான நிலை படிப்படியாக உயர் ஞான சபைதனை ஏற்றுக்கொள்கின்ற நிலை வரும் பொழுது தன்னுடைய சந்ததியர்கள் தன்னை சார்ந்தவர்களுடைய இகலோக நிலைக்குரிய அற்புதமான முன்னேற்ற நிகழ்வுகளை சிவசபை ஆள்கின்ற சித்தகணங்கள் அனைத்தும் கண்டுகொள்ளும் என்பதற்கு உன் மழலைக்கு கிடைத்த பொருளீட்டலில் ஒரு சான்று என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமாக ஒவ்வொரு படிப்படியான நிலையாக சிவசபையை சரணடைகின்ற பொழுது எத்தகைய இடர் இன்னல் துயர் வருகின்ற பொழுதும் காத்து நிற்பது அண்ட பிரம்மாண்ட சிவம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அத்தகைய அண்ட பிரம்மாண்ட சிவம் அமர்ந்து அரசாளுகின்ற சிவசபையின் வாழும் குருவிற்குள் அப்பிரம்மாண்ட நிலை குடியிருக்கின்றது என்பதை ஏற்று வலம் வருகின்ற பொழுது நீர் எத்தலம் செல்கின்ற பொழுதும் உடன் வருவது இறைமங்கள பெருமகா நந்தி என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒவ்வொரு தலங்களுக்கு செல்கின்ற பொழுதும் ஆங்காங்கு இருக்கக்கூடிய ஆற்றல் சூழ்கின்றன என்று அகத்தியன் உரைத்தோமே. ஒவ்வொரு சீடனும் வலம் வருகின்ற பொழுது ஆங்காங்கு இருக்கக்கூடிய ஆலய வளாகங்களில் இருக்கின்ற பிரபஞ்ச ஆற்றல் எல்லாம் அவரை சூழ்ந்து சூழ்ந்து எவ்வாறு ஒரு உயர் நிலை கொண்டவன் செல்கின்ற பொழுது காவல் பணிபுரிகின்றவர்கள் எல்லைகள் கடந்து கடந்து அவர்கள் காவல் பணி தொடங்குகின்றதோ அதுபோல அத்தகைய ஆலய வளாகத்திற்குள் இருக்கும் அத்தகைய நிலைகளுக்குள் ஒரு காலகட்டத்தும் வரைக்கும் அத்தகைய ஆற்றல் வரும். அதற்கடுத்தாற்போல் அடுத்திருக்கின்ற ஆலயத்தினுடைய கணத்தின் ஆற்றல் கிடைக்கும் என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
தொடர்ச்சியாக அக்கணங்கள் எல்லாம் தயார் நிலையில் இருக்கின்ற பொழுது ஒரு உயர் நிலை கொண்ட சிவசபையினுடைய அகத்தியர் நாமம் சிவமகா வாழைச்சித்த நாமத்தை சுமந்து செல்கின்றவனை சுமந்து செல்வது கணங்கள் தான் சகடைதனில் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒவ்வொரு கிளை சபைகளிலிருந்தும் ஒவ்வொரு இல் சபைகளிலிருந்தும் புறப்பட்டு வருகின்ற சகடைகளை இயக்குவது சித்தர்கள். சகடைகளினுடைய இயக்கு நிலைகளுக்குள் சுற்று நிலைகளுக்குள் இருந்து சுற்றி வருவதும் கணங்களே என்று அகத்தியன் யாம் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமாக அந்நிலை தவழ்ந்து வருகின்ற பிரபஞ்ச மகாசபையை சிவசபையினுடைய ஆசானை ஏற்றுக்கொண்ட உமக்கு நல்ல ஆசிகள் வழங்கி என்றும் சபையினுடைய ஆற்றல் உம்மோடு இருக்கும், சித்தனுடைய ஆற்றல் உம்மோடு இருக்கும், இல்ல நிலை உம்முடைய கணவன் இல்லத்தில் இருக்கக்கூடிய அத்துணை நிலைகளுக்கும் ஆசி வழங்கி அமர்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. புரியுதுலா சொல்லுது? இது பிரபஞ்ச சபைங்கிறதுனால எங்கே அங்கே போயிருந்தாலும் அது இங்கே உள்ள ஆற்றல் தான், அது இங்கே உள்ள ஆற்றல் தான் தெரியப்படுத்துதாங்க. அதனால தான் அந்த இடத்த காமிக்காங்க. நீங்கள் அங்கே போன அனுக்கிரகங்களும் சூட்சமத்தில் இருந்து இங்கே வரையில் அது உங்களுக்கு பகிரப்படுது, வழங்கப்படுது. அதான் இங்கே சொல்லுதாங்கல்ல, புண்ணியங்கள்லாம் சேர்ந்துக்கிட்டே இருந்தாலும் அந்த வினை தடுத்துக்கிட்டு இருக்கும். அந்த வினையை எடுத்து விடுற இடம் இந்த இடம். அதில் எந்த மாற்று கருத்துக்களும் கிடையாது. யோகிகள் மகான்கள் எல்லா ஆசீர்வாத நிலைகள் கொடுக்க போதும் உயர் இறை நிகழ்வு நடக்கக்கூடிய இடம், எல்லா ஆற்றலும் ஒன்று சேர்ந்த இடம் இது. அதான் அந்த கோபூஜைன்னு சொல்லப்படுது. அதில் வந்து நிற்கல உயர் சரணாகதி அடையில எல்லா ஜென்மங்களோட அந்த பாவ புண்ணிய நிலைகளெல்லாம் வரவேற்கப்பட்டு புண்ணியங்கள் பகிரப்பட்டு பாவங்கள் வந்து சரணாகதிக்கு அதை மாறி மாறி அந்த சூட்சமத்தை சொல்லியாச்சு. எல்லாம் அப்போ புண்ணியம் வந்தால் அப்போ பாவம் வந்துடும்ல அப்படின்னு சொல்லுவாங்க. புண்ணியங்கள் வந்து இருப்பில் வைக்கப்படுது, பாவங்கள் எப்படி அதை வந்து அதை இது பிரபஞ்சத்தில் ஏன்னா விதிப்படி நடக்கும் அப்படிங்கிறது தான் அங்கே உள்ள அமைப்பு. விதியை எப்படி மாற்றுதாங்கன்னா, பிரபஞ்சத்துக்கு பணியாற்றையில் நமக்கு இல்லாமல், அதாவது இங்கே எளிமையாக பணியாக சொல்லியிருக்காங்க. சரணடையுது ஒன்று. சரணடைஞ்சால் சிவசபையோட பாதை தெரிஞ்சிரும். எதுக்கு இவங்கெல்லாம் பயணிக்காங்க, சித்தன் எதுக்கு பயணிக்காங்க, சீடர்கள்லாம் எதுக்கு பயணிக்காங்க, பிரபஞ்சம் எதுக்கு பயணிக்கு பிரபஞ்ச சபையில் இருந்து அப்படிங்கிறத உண்மை தெரிஞ்சிரும் சரணடையில். அப்போ என்ன ஆகுது? அப்போ வந்து புண்ணியம் செய்ய தொடங்கிடுவோம். 4 பேர்கிட்ட சொல்ல ஆரம்பிச்சிருவோம். அதான் 4 40 40 400, அது 4000 கோடி அப்படின்னு வந்துடுதுல்ல. அந்த விஷயங்கள் இங்கே எடுத்துக்கொள்ளப்படுது. அப்போ அங்கே புண்ணியங்கள் சரி, பாவங்கள் பிரபஞ்சத்தில் அப்படி ஒதுக்கி வைக்கப்பட்டு புண்ணியங்கள் உங்களுக்கு பகிரப்படுது. முருகப்பெருமான் கட்டளை ஏற்று நவக்கிரகங்கள் தள்ளி நிற்கி. எல்லாமே பிரபஞ்சத்துக்கு நீ பணியாற்றும் போது, யுகமாற்றத்துக்கு பணியாற்றும் போது, இறை மகா சபைக்கு சித்தர்கள் தேவர்கள் போகிற பணியில் அவங்களுக்கு துணையாக நம்ம போகலை. அவங்க பணி செய்தாங்க, அவங்களுக்கு துணையாக நம்ம போகல, அந்த புண்ணியத்தையும் கணக்கில் வைக்காங்க. இதனால் பாவங்கள் வந்து தள்ளி வைக்கப்படுகிறது. இங்கே செய்ய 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 அது கரைஞ்சிக்கிட்டே இருக்கும். இந்த நிகழ்வெல்லாம் இன்னும் இருக்குது, இன்னும் உயர் சூட்சம நிகழ்வெல்லாம் இங்கே சபையில் இருக்குது. எல்லாமே ஒரே இடம், சரணாகதிக்குள்ளே அனைத்தும் இருக்குது. சரணாகதி அடைஞ்சால் அப்போ நீ சொல்றதை நான் கேட்கேன்னு தானே அர்த்தம், நீ உயர்ந்தவன் அப்படின்னு தானே அர்த்தம். இந்த உயர்ந்த தன்மை இருக்கிற இடத்துல தானே, உண்மை இருக்கிற இடத்துல தானே நம்ம சரணாகதி அட, நேர்மை இருக்கிற இடத்துல தானே சரணாகதி அடைய முடியும். வேறு எங்கேயும் சரணடைறதுக்கு பின்னாடி, பணத்துக்கு பின்னாடியோ, பொண்ணு ஆணுக்கு பின்னாடியோ, ஆண் பொண்ணுக்கு பின்னாடியோ, நிலத்துக்கு பின்னாடியோ, ஒரு வாகனத்துக்கு பின்னாடியோ போய் சரணடையிறது வேற. ஆனால் ஒன்றும் இல்லாத இடத்த உயர்வாக நினச்சி சரணடையும் போது, ஒன்றும் இல்லாத தன்மை உனக்குள்ளே உருவாகும் போது, அங்கே எல்லா புண்ணியம் அது பரிசுத்தமான ஆன்மாவாக மாறிது. அங்கே அழுக்கு அசடு எதுவும் அலசி விடப்படுது. சிவசபை அந்த பயணத்தில் இருக்கும்போது சிவசபையோட அந்த சிவப்பிரபஞ்ச கோமாதா பூஜையை பார்க்கும்போது கழுவி விட்டுருதாங்க, அந்த இடத்த சுத்தப்படுத்துகிறாங்க. ஆன்மா சுத்திகரிக்கப்படுது. சுத்தமாகையில் அங்கே இறைவன் வெளிப்படுதான். வேற்று மாற்று நிலைகள்லாம் இந்த சூட்சமந்தான். எத்தனை தடவை எப்படி சொன்னாலும் எப்படி உருட்டி உருட்டி பேசினால்தான் இதான் இங்கே நிகழுது. நீ சரணடையில் இத்தனை நன்மைகளும் உனக்குள்ளே நடக்கையில் தீமைகள் உன்னை விட்டு விலக்கி வைக்கப்படுது. தீமை சூழ்ந்த உன்னை விதி அது அப்படின்னு நினச்சி சொல்லிக்கிட்டு இருக்காங்கல்ல, தலையெழுத்து அப்படிங்கிறது சொல்லலாம், மாற்றி எழுதப்படுது. கிரகங்கள் கட்டங்கள் மாறி அமர்விக்கப்படுது, சபையில் இருந்து விலகி நிற்கப்படுது. அப்போ வெற்றி வாகை சூடப்படும். என்ன என்ன எண்ணங்களை தாண்டி நல்ல விஷயங்கள், அனுகிரகங்கள், ஆசீர்வாதங்கள், அற்புதங்கள், அமைதி, சாந்தம், பேரானந்தம், பெருமகா ஆனந்த நிலையெல்லாம் வழங்கப்படுது. அதான் சிவசபை செஞ்சுக்கிட்டு இருக்கு. அப்போ வந்து வினைகளற்ற மாந்தல் வரும்போது வினைகளற்ற நிலை உருவாகும். வினைகளற்ற நிலை உருவாகும் போது வினைகளற்ற கலியுகம் வந்து தர்ம யுகமாக மாற்றம் அடையுது. அந்த நிகழ்வு இங்கே நடக்கு. அதனால் அதெல்லாம் நம்ம எல்லாரும் கருவிகளாக இருக்கும், எல்லாரும் சீடர்கள் கருவிகளாக இருக்கும். அப்போ கருவியை கழுவி வைக்க வேண்டியது அவங்களோட வேலை, கருவிகளை சுத்தப்படுத்த வேண்டியது அவங்க வேலை, கருவிகள் துருப்பிடாமல் இருக்கிறதுக்கு உண்டான அந்த உராய்வு நிலைகளை, அந்த பாதுகாப்பு விஷயங்களை கழுவி வைக்க வேண்டியது, தொடச்சி வைக்க வேண்டியது, பாதுகாப்பு உரைக்குள்ளே போட்டு வைக்க வேண்டிய நிலைகள்லாம் சிவசபை செய்யுது. ஒரு ஆயுதத்துக்கே அதை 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 கையாளுதவனுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து அதை எவ்வளோ ஷார்ப்பாக, எவ்வளவு சுத்தமாக, எவ்வளவு புனிதமாக, எவ்வளவு பத்திரமாக வச்சுருக்கானோ அதே மாதிரி வர்ற சீடர்கள்லாம் யுகமாற்ற ஆயுதங்கள், அதை வேலுன்னு சொல்லுதாங்கல்ல, யுகமாற்ற ஆயுதங்கள். அவங்கள சுத்திப்படுத்தி, அவங்கள உயரப்படுத்தி, அவங்கள துருப்படிக்காமல், அவங்கள அழிய விடாமல், அவங்கள நல்லா ஸ்ட்ராங்காக, அவங்க வன்மையாக, வலிமையாக, செழுமையாக, செம்மையாக வைக்க வேண்டிய நிலை சிவசபையோட பொறுப்பாகிறது. அந்த விஷயத்தான் சிவசபை பண்ணிக்கிட்டு இருக்கு. உங்கள் வாழ்க்கையில் அது நிகழ ஆரம்பிச்சிருச்சு. அப்போ வந்து நீங்கள் சபையை சரணடைஞ்சு நிற்கையில் உங்களை சபை சரணடையும் அப்படிங்கிறதுக்கு இதுதான் எடுத்துக்காட்டு. வாகனங்களில் வந்தது சித்தர்களாக தான் சொல்லப்படுது. அதெல்லாம் ஒவ்வொரு விஷயங்கள் உணர்த்தப்பட்டிருக்கு உங்களுக்கு. சின்ன சின்ன விஷயங்கள் உங்களோட வினை ஒன்று கழியுது, அதன் மூலம் சிவசபையோட புண்ணியம், சிவசபை தான் காப்பாற்றுச்சின்னு நினைக்கல அந்த புண்ணியங்கள், சிவசபையோ சிவபெருமானோ யாரோ காப்பாற்றினான்னு நினைக்கல அந்த புண்ணியங்கள் உங்களுக்கு இறை நம்பிக்கை, இறையால் தான் எல்லாம் நடக்கு அப்படின்னு. தீதும் நன்றும் பிரதர வாரான்னு இழந்தவை எல்லா விஷயங்களும், நடந்தவை எல்லா விஷயங்களும் நம்ம தான் காரணம், இறை காரணம் இல்லை அப்படிங்கிற புரிதல் வருது. அப்போ ஞானம் பிறக்கு. ஞானம் பிறக்கல என்னாகும்? ஞான சிந்தனை தான் உள்ளுக்குள்ளே உதயமாகும். புதிய உலகம் உங்களுக்கு அறிமுகப்படுத்துது, அந்த அறிமுகப்படுத்தப்படுது. அதான் தர்மயுகம். அதுக்குள்ளே போயிட்டீங்கன்னா நீங்கள் தர்மயுகத்துக்குள்ளே வந்துட்டீங்க. பிறகு இகலோகத்தில் வரக்கக்கூடிய களி விஷயங்கள்லாம் உங்களை விட்டு ஓடி ஒதுங்கிரும். அந்த விஷயந்தான் எல்லாமே இங்கே சூட்சமத்தில் நடந்துக்கிட்டு உங்களுக்கு நடக்க ஆரம்பிச்சிருக்கு. என்ன பணியை தீவிரப்படுத்துங்க, தவத்தை தீவிரப்படுத்துங்க, 4 பேர்கிட்ட சொல்லுங்க, நற்சபையை நாடி வாங்க. இப்போ வாரைய கஷ்டப்பட்டு போவாங்க, இது மதுரையிலேருந்து வந்து டூ வீலர் எடுத்து எவ்வளோ நேரம்னாலும் இங்கே வந்து நீங்கள் தஞ்சம் அடையிறதுக்கு உண்டான விஷயங்களை, அந்த சக்கரங்கள் எப்படி சுற்றுதோ உங்கள் வாகனத்தோட சக்கரங்கள் சிவசபையை நோக்கி, அதே மாதிரி உங்கள் வாழ்க்கை சக்கரங்கள் நல்ல நல்ல நிலையில் நல்ல பாதையை நோக்கி சிவசபையை நடத்தி செல்லும் அப்படிங்கிறது உறுதி. எல்லாரையும் அப்படி தான் வழி நடத்தி போய்கிட்டு இருக்கு. ஓம் அகதி ஷாய நமக, ஓம் அகதி ஷாய நமக. வேறு அடுத்து யார் கேட்கறவங்க கேளுங்க.